வணக்கம். செல்வகுமாரின் 2024 டிசம்பர் 26 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கையில் பொங்கலிலும் புத்தாண்டிலும் மழை உண்டு. அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வங்கக்கடலிலே வடகடலோரம் நெருங்கியிருக்கூடிய நிகழ்வு ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து தமிழ்நாட்டின் நிலப்பகுதி வழியாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் நகர்ந்து அது அரபிக்கடலுக்கு போகும் பொழுதுதான் அது காற்று சுழற்சியாக செயலிழந்து அரபிக்கடலை போய் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் தீவிரமடைய போகிறது. அரபிக்கடலை போய் அரபிக்கடலையும் மாலத்தீவுக்கு லட்சத்தீவுக்கு இடைப்பட்ட பகுதியில். இதுதான் வானிலை அமைப்பு. ஏற்கனவே ஒரு படமும் இதில் இணைத்திருக்கிறேன். அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே உருவாகி இருக்கிறது. அது படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கை அருகே வந்து காற்று குவிதலை தமிழ்நாட்டில் கிழக்கு வடகிழக்கு காற்றை, நீராவி காற்றை தமிழ்நாட்டில் ஏற்றப் போகிறது. அது வரக்கூடிய, அதாவது இப்ப இருக்கிற நிகழ்வால இந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் வடகடலோரம் மழைப்பொழிவை தொடக்கியது நேற்றே. அது நேற்று தொடக்குவதற்கு முன்பு ஆந்திர பகுதியில் தான் அதிக மழை பொழிவை பொழிந்து கொண்டிருந்தது. இப்போ இரு காற்று இணைவு எல்லாமே தமிழ்நாட்டின் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில் குவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்தே காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட சேத்துப்பட்டு, அவலூர்பேட்டை, மேலும் பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர், மேலும் சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, மேலும் உளுந்தூர்பேட்டை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அதாவது உளுந்தூர்பேட்டை முதல் பழவேற்காடு வரைக்கும் உள்ள பகுதி. இதில் வந்து தற்பொழுது திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் மழைப்பொழிவு. ஏன்னா வருவது குளிர்காற்று, வெப்ப நீராவி வந்து நிலநடுக்கோட்டிலே தடுத்து வைத்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதே ஒன்று சுமத்ரா தீவு பகுதியிலையும் திசை மாற்றி வைத்திருக்கிறது. வெப்ப நீராவியில் ஒற்றை குளிர்காற்று மட்டும் நுழையுது. ஒற்றை குளிர்காற்று மழையாக மாறணும்னா ஏற்கனவே சொன்னதான், ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டி தண்ணியாக மாறணும்னா வெப்பக்காற்று வேணும். அதே போல தான் குளிர்காற்று மழையாக மாறணும்னா வெப்பம் வேணும். வெப்பம் எங்கே இருக்கோ அங்கே போய் மழைப்பொழிவை கொடுக்கிறது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே நேற்றைக்கு அடித்த வெயில் புழுக்கம் நிறைந்த பகுதியாகிய, வெயில் அதிகமாக வெப்பமான தரைப்பகுதியாகிய திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து உள்ளே. அது இந்த மழைப்பொழிவு, இந்த நிகழ்வு நெருங்கி நெருங்கி தமிழ்நாட்டின் தரையேறி மத்திய மாவட்டங்கள் வழியாக, தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக, தெற்கு கேரளா வழியாக அரபிக்கடலுக்கு போற வரைக்கும் எங்க தொடங்கிதோ அங்க தொடரும் மழை. இப்ப நேற்றைக்கே திருவள்ளூர்ல தொடங்கிட்டு மழை. அந்த மழைப்பொழிவு இரவு நேரத்தில் குளிராக இருந்தாலும் பகலில் வெயில் வந்ததும் மழைப்பொழிவு கூடும். ஆகவே திருவள்ளூருக்கு 48 மணி நேரம் மழை இருக்கு. இப்போ நேற்றையிலிருந்து இன்றைக்கு நாளை 28ஆம் தேதி அதிகாலை வரைக்கும், 27ஆம் தேதி காலை நள்ளிரவு வரைக்கும், நாளை நள்ளிரவு வரைக்கும் திருவள்ளூருக்கு மழை இருக்கு. அதே போலதான் சென்னைக்கும் செங்கல்பட்டிற்கும் ராணிப்பேட்டைக்கும் வேலூருக்கும் திருப்பத்தூருக்கும் திருவண்ணாமலைக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் விழுப்புரத்திற்கும் தொடங்கிய இடமெல்லாம் தொடரும் மழை நாளை இரவு வரைக்கும். அவ்வப்பொழுது தீவிரமாக இருக்கும், அவ்வப்பொழுது தீவிரம் இல்லாமல் இருக்கும். ஆனால் மழை வானிலை 48 மணி நேரம். ரைட். அடுத்தது எங்கே மழை பொழியும்? இந்த நிகழ்வு நெருங்கினாலும் டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும். குறைந்த அழுத்த பகுதி இடம்பெயர்ந்த பிறகுதான் டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் காரணமாக மேற்கு நோக்கி நகர நகர இரு காற்று இணைவு, அதாவது வெப்ப காற்றுக்கு வெப்பமான பகுதி மற்றும் குளிர்காற்று சந்திக்கும் இடம் அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா, அதாவது தொடங்கிய இடத்துல தொடரும். தொடங்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல கடலூர் மாவட்டத்தோட விருத்தாச்சலம் பகுதி, அதாவது கடலூரோட கடலோரம், விழுப்புரம், மரக்காணம் மற்றும் புதுச்சேரி ஒட்டி தான் அந்த நிகழ்வு இருக்கு. அந்த இடத்துல தான் நிகழ்வு வரப்போகிறது, செயலிழந்து தான் உள்ள வரப்போகிறது. அது வேற. குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும் என்பதனால அங்க மழைப்பொழிவு உடனடியாக கிடைக்காது. இருந்தாலும் குறைந்த அழுத்த பகுதியை நகரும் பொழுது அந்த இடமும் காற்று நுழையும் பகுதியாக ஏற்படும் என்பதால் அப்போதான் மழை பெய்யும். இருந்தாலும் இது புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டம் வழியாக டெல்டா வழியாக தென்மேற்கு நோக்கி நகரும் பொழுது அடுத்தது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், துறையூர், திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, திருச்சி மற்றும் பெரம்பலூர், அரியலூர், கடலூர் உள்பகுதி, அதாவது விருதாச்சலம் உள்ளிட்ட பகுதிகள் மழை பொழியும். இன்னும் கொஞ்சம் தென்மேற்கு நோக்கி நகரும் பொழுது அப்படியே கர்நாடகாவின் பெங்களூரு, மைசூரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நீலகிரி, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் கரூர் போன்ற பகுதிகளுக்கும் இன்னும் கொஞ்சம் தென்மேற்கு நோக்கி நகரும் பொழுது திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி, கரூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாநகரம், திருச்சி தெற்கு பகுதி மற்றும் டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதி மற்றும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகள், மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை. இன்னும் கொஞ்சம் தென்மேற்கு நோக்கி நகரும் பொழுது டெல்டாவின் தெற்கு பகுதி, டெல்டாவின் கடலோர பகுதி மற்றும் அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட பகுதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் தெற்கு நகரும் பொழுதுதான் அது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும், திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர், புதுக்கோட்டை மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கும் அது வரைக்கும் உங்களுக்கு புரியாது. இப்போ என்னன்னா இந்த புதுக்கோட்டை மாவட்டம் மேற்கு பகுதியில் இன்னும் சரியா மழை பெய்யல, திண்டுக்கல் மாவட்டம் சரியா மழை பெய்யல, கோயம்புத்தூர் திருப்பூர் மழை பெய்யல. இந்த பெய்யாத இடங்களுக்கெல்லாம் என்ன 26 பொழுது விடிஞ்சிருச்சு, மழையை காணும், வெயில் பல்ல காட்டுது, பனி கடுமையா பொழியுது, இப்படிப்பட்ட புலம்பலை உங்கள் மனதில் ஏற்படுத்தும். இருந்தாலும் வெயில் பல்லை காட்டினால்தான் மழையே வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெயில் அடித்தால்தான் மழையே பொழியும். வருவது குளிர்காற்று. வெயில் அடிக்கட்டும், மகிழ்ச்சியாக இருங்கள். வெயில் அடிக்கிறது மழை வரப்போகிறது என்ற மகிழ்ச்சி உங்களுக்கு வேண்டும். பனி பொழிந்து வெயில் வரும், பிறகு மழை வரும். உங்களுக்கு வெயிலே அடிக்கலனாலும் கவலைப்படாதீங்க, மேகத்துக்கு மேலே வெயில் அடிக்கும். அதே போல தரைப்பகுதிகளில் அடித்திருக்கக்கூடிய வெயில், அதாவது கடலோர மாவட்டங்களுடைய வெப்பம் தான் காற்றின் போக்கு காரணமாக வட கிழக்கிலிருந்து தென் மேற்காக கடத்தி கொண்டு வந்து காற்று குவிதலை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல குறிப்பாக திண்டுக்கல், மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் ஈரோடு, கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள், தேனி எல்லாம் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கு மாலை இரவிலே அங்கெல்லாம் மழைப்பொழிவு இருக்கு. பிறகு இன்னும் மேற்கு நோக்கி நகரும் போது தான் டெல்டாவிற்கு மழை பொழியும். ஆகவே டெல்டாவிற்கு 26, 27 ரெண்டு நாளும் மழை இருக்கு. இது மேற்கு நோக்கி நகர நகர தான் மழைப்பொழிவு குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கக்கூடிய இடத்தை காலி செய்யும் பொழுது அந்த இடம் காற்று நுழையும் இடமாக, கிழக்கு காற்று நுழையும் இடமாக, வெப்ப குளிர்காற்று சந்திக்கும் இடமாக அமையும். ஆகவே மழை பொழிவு 48 மணி நேரம் இருக்கிறது. பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்விற்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரி வரைக்கும் மழை உண்டு. கன்னியாகுமரிக்கு எப்ப மழை தொடங்கும்? நிகழ்வு அரபிக்கடலுக்கு போனதுக்கு அப்புறம் தான், மாலத்தீவு லட்சத்தீவு பகுதிக்கு போனதுக்கு அப்புறம் தான் கன்னியாகுமரிக்கு மழை இருக்கும். திருநெல்வேலிக்கு தான் தாமதமாக தொடங்கி தாமதமாக விடைபெறும். ஆனால் தொடங்கிய இடத்தில் 48 மணி நேரம் தொடரும். ஆனால் எப்போ எங்க தொடங்கினாலும் 28ஆம் தேதி அதிகாலையோட மழை நிறைவடைஞ்சிடும். கன்னியாகுமரியில் மழை நாளை மதியம் தொடங்கினாலும் நாளை இரவோட, நாளை அடுத்த நாள் அதிகாலையோட மழை முடிஞ்சிடும். ஆகவே சில இடங்களிலே 6 மணி நேரம், சில இடங்களிலே 12 மணி நேரம், சில இடங்களிலே 24 மணி நேரம், சில இடங்களிலே 30, 35 மணி நேரம், சில இடங்களிலே 48 மணி நேரம் மழை இருக்கும். அந்த 48 மணி நேரமும் கொட்டிக்கொண்டே இருக்காது. நிகழ்வு வெப்பம் தணிந்ததும் வெவ்வேறு இடத்துல போய் அந்த குளிர்காற்று மழை பொழிவை ஏற்படுத்தும். மீண்டும் வெப்பம் உயரும்பொழுது மழை பொழிவை கொடுக்கும். இப்படி லேசான மழை, மிதமான மழை, கனமழை, சற்று கனமழை, மிக கனமழை என்று மாறி மாறி இடத்துக்கிடம் அமைத்து மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் வானிலை சுருக்கம். இந்த நிகழ்விற்கு பிறகு அடுத்து வருகிற நிகழ்வு தற்பொழுது தென்சீன கடற்பகுதியிலிருந்து சுமத்ரா தீவிற்கு வந்திருக்கக்கூடிய நிகழ்வு. அது சரியாக 28ஆம் தேதி இது லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிக்கு போன பிறகு அது அங்கிருந்து புறப்பட்டு வரக்கூடிய 30ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கும். 31ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அதே 31ஆம் தேதி பகலிலே, அதாவது புத்தாண்டு நேரத்திலே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவை கொடுக்கும். 31 ஜனவரி 1 தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இதுல நம்பர் 1 இடத்தை பிடிப்பது இலங்கைன்னு வச்சுக்கணும். நம்பர் 2 இடம் என்பது டெல்டா கடலோரம், தென் கடலோரம். நம்பர் 3 என்பது டெல்டா உள்பகுதி, தென் உள்பகுதி. நம்பர் 4 வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, குறிப்பா அதுலேயும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை. அடுத்தது வட மாவட்ட, அதாவது நீலகிரி உள்ளிட்ட பகுதிகள். அடுத்தது மத்திய உள் மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர், உள்ளே, அதாவது திருச்சி, அதே போல நாமக்கல், சேலம் பகுதி, அதற்கடுத்து வடகடலோரம், அதுக்கு அடுத்து வடகடலோரம் கூட டெல்டாவோட சேர்த்துக்கலாம், டெல்டாவின் உள்பகுதியோட வடகடலோரமும் இருக்கும். உள்ள மிக குறைவான மழைப்பொழிவுன்னா அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூரு, அதுவும் மிதமான மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். ஆகவே சராசரிக்கு கூடுதல் மழை பொழியும் என்றும் பொழிந்து விட்டது. ஆகவே இனிமேலாம் கிடைக்கக்கூடாது எக்ஸஸ் ரெயின் தான், அதுக்காக கவலைப்படாதீங்க. இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு, இதுவே உங்களுக்கு திருப்தி கொடுக்கும். இதுக்கு அடுத்தபடியாக 31, 1, 2, 30, 31, 1, 2 2 நாள் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் எட்டி பிடிக்கும். அப்போ திருவண்ணாமலைக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கணும் நீங்கள். கிருஷ்ணகிரிக்கு, தருமபுரிக்கு, பெங்களூர் வரைக்கும் மழை இருக்கும்னா அப்போ திருவண்ணாமலைக்கும் மழை இருக்கும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கும் மழை இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஜனவரி 2க்கு பிறகு அடுத்த நிகழ்வு ஜனவரி 8. ஜனவரி 8 அல்லது 9 தொடங்கலாம். ஒரு நாள் தாமதம் அடைஞ்சுன்னா எதா இருந்தாலும் 4 நாள். 8 வந்துச்சுன்னா 8, 9, 10, 11, 9 வந்துச்சுன்னா 9, 10, 11, 12. ஒருவேளை 10ஆம் தேதி வந்துச்சுன்னா 10, 11, 12, 13. போகி பண்டிகை வரைக்கும் கூட மழை பொழிவு கொடுக்கலாம். ஆக பொங்கலுக்கு முன் 4 நாள் மழை இருக்கு. பொங்கலுக்கு முன் 4 நாள் மழை, புத்தாண்டில் முன்னும் பின்னும் மழை புத்தாண்டு தினத்தை ஒட்டி. அதே போல இன்றைக்கும் நாளைக்கும் மழை. இதுதான் அடுத்தடுத்த நிகழ்வுகள். ஜனவரியில் அடுத்தடுத்த மழைப்பொழிவுகளும் இருக்கிறது, நிகழ்வுகள் இருக்கிறது. அது இலங்கை அருகே வந்து கடலோரம், தென்கடலோரம், தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு பொங்கலுக்கு பிறகும் வாய்ப்பு இருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் தொடர்ந்து இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.